வாழைக்காய் புட்டு. வாழைக்காவை கொஞ்சம் வேகணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இப்படி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுக்குவோம். இப்போ இதை எடுத்து தோல் சீவி என்ன செஞ்சுக்கலாம், அந்த துருவி வச்சுக்கலாம். இப்போ சட்டி நல்லா சூடானவுடனே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் என்ன செஞ்சுக்கலாம், ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் வந்து அந்த ஸ்மெல்லு வந்து நல்லாயிருக்கும். அந்த அரோமா வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஆப்ஷனல் தான், போடலைனாலும் நல்லா தான் இருக்கும். வெங்காயம் போட்டிங்கன்னா கொஞ்சம் கணிசமாக கிடைக்கும், அதுக்காக வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் கருவேப்பிலை என்ன செய்வேன்னா காய வச்சு வச்சுருவேன். ஏன்னா கருவேப்பிலை நம்ம நினச்ச நேரம் கிடைக்காது, அதுவும் நாட்டு கருவேப்பிலை கிடைக்காது கடைகளில். அதனால் நாட்டு கருவேப்பிலையை காய வச்சு வச்சுக்குவேன். இப்போ ஒரு நாலு வத்தலை கிள்ளி சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் உப்பு, தேவையான அளவு உப்பு, மஞ்சள் கொஞ்சம். இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற வாழைக்காய், அதுக்கப்புறமா தேங்காய் பூ. தேவைப்பட்டால் காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கேஸ்ட்ரிக் வந்து வராது. ஏன்னா வாழைக்காய் வந்து கேஸ் ட்ரபிளாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இதையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இவ்வளோந்தான் சுவையான வாழைப்பூ புட்டு. அவ்வளோந்தான் சுவையான வாழைக்காய் புட்டு ரெடி. இது வந்து நீங்கள் வந்து எந்த குழம்புக்குன்னா இந்த மாதிரி பூண்டு குழம்புக்கு என்ன செய்யலாம், காரக்குழம்பு புளிக்குழம்புக்கு வாழைக்காய் புட்டு வைக்கலாம். இது வந்து இன்னுமே வந்து அரை மணி நேரமாவது கொதிக்கணும். கொதித்து அப்படியே அந்த அல்வா துண்டு மாதிரி குழம்பு வந்தால் தான் இந்த பூண்டு வெங்காய குழம்பு சூப்பராக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தண்ணி ஊற்றி அதை கட்டியாக்குதோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரெண்டு மூணு நாள் இருந்த வத்த வச்ச அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இதுக்கு இன்றைக்கி வாழைக்காய் புட்டு பொரியல் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு மத்தியான லஞ்ச்.